450 போட்டிருக்காங்க, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். வேப்பருக்கு யாராவது 450 தருவாங்களா சொல்லுங்க நீங்களே. மனசாட்சி இருக்காரா அவங்களுக்குலாம்? சில ப்ராடக்ட்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக இந்த ஏரியாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில போர் சமயங்களில் இதை வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸ் மாதிரியாகவும் சர்வ் ஆயிருந்திருக்கு. எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்க. க்ரீம் பிஸ்கெட் மாதிரி இருக்கா? அமைதியாக இருக்குது, அவ்வளோ அமைதியாக இருக்குது. இருக்கிற போஸை பார்த்தா அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேனே. சூப்பரில் ஜப்பானீஸ் குழந்தைங்க நல்லா விளாட்றாங்க. கிட்ட வைக்கிறதுக்கும் இடம் இல்லை, அதனால போட்டுக்கிட்டே திரியிறேன். ஊற்றுது வேர்வையாக உள்ள கொஞ்சம். இங்கே பாருங்க, அழகாக ரிவர் சைடில் கப்பலில் ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஓட்டி பழகிறாரு போல, என்னன்னு தெரில. என்னத்த செம்மையாக இருக்குது. ஆமாம், இந்த பில்டிங்க்கு வருவோம். இந்த பில்டிங்கை பற்றி நான் பார்த்தபோது என்ன சொல்கிறாங்கன்னா, 1910 தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப பழமையான பில்டிங் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இது வந்து பழமையான பில்டிங். ஓகேங்களா? இந்த இடத்தாண்ட வந்து எதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, 1910 கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஆர்கிடெக்சரும் இதுவும் கலந்து கட்டியிருக்காங்கன்றாங்க. இதில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா, எதுக்காக அப்போ ஆரம்பித்தாங்கன்னா, இங்கே இருக்க ஒக்கினாவா கியூஷு இந்த இதுல வளர்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக இந்த ஏரியாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில போர் சமயங்களில் இது வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸ் மாதிரியாகவும் சர்வ் ஆயிருந்திருக்கு. இப்போ வந்து இப்படி இருக்குது. இது வந்து உள்ளே வந்து இப்போ வந்து கஃபே மாரி இயங்குது போல், என்னன்னு தெரியல சரியா. ஆனால் இன்னைக்கு வந்து ஹாலிடேவான் க்ளோஸ்ன்னு போட்டிருக்கு. நாளைக்கு ஓப்பன் ஆகும்னு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு மட்டும்தான் இருக்க போகிறோம். ஓகே, அதனால் நம்மளால் உள்ளே போய் பார்க்க முடியல. இங்கே பாருங்க அட்டகாசத்தை, சூப்பரான ஒரு பார்க்கு. குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்குங்க, சின்ன பசங்க. மண்ணா? ஆமாம், மண் தர தான். பேஸ்பால் ப்ராக்டிஸ் நடக்குது ஒரு சைடு, ஒரு சைடு ஃபுட்பாலா. இங்கே பாருங்க, கோச்சு கத்துறாங்க, வா வா டைம் ஆயிடுச்சு எல்லாம் வீட்டுக்கு கிளம்புங்கன்றாங்க போல. பா செம்மையா போடுறானே தம்பி. அவன் பாருங்க உஷாரா நேரில் நின்று அடிக்கிறான். இவன் பந்து எறிகிறவன் அங்கேருந்து அடிக்கிறான். ஓ, விளையாடல போல, கேட்ச் தான் போட்டு விளையாடுறானுங்க. அப்போ நல்லா வேகமாக அடிக்கிறான் தம்பி. பாருங்க ஆக்ஷன்லாம் செம்மையா. சூப்பர்லா. ஜப்பான் பிள்ளைங்க பாருங்க எவ்வளோ அழகாக விளையாடுதுங்கன்னு. சண்டை போட்டுக்காம விளாட்றானுங்க. இப்படி சொல்லி வாய மூட மாட்டான், சண்டை போட்டுருவானுங்க. இப்போ ஒருத்தன் வரான் நடுவில் அடிக்கிறதுக்கு. ப்ராக்டிஸ் பண்ணிட்டான், பால்லாம் போட்டு கையில் பேஸ்பால் பேட்டோட நிற்கிறான். ஆனால் அவன் நிற்கிற போஸை பார்த்தா அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேனே. அடிச்சிட்டானே. ஏய் அடிக்கலையா? சை, க்ளவ்வில் பட்ட சத்தம் தான் பேட்டில் பட்ட மாதிரி எனக்கு கேட்டுச்சா. இருங்க இன்னொரு ட்ரையலு. அட்ரா அட்ரா தம்பி, மானத்தை வாங்காதடா, அட்ரா ஒரு தடவையாச்சும் விட்டுறா. அவன் பேட்டை பிடிக்கிறத பார்த்தாலுமே அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஆஹா, பட்டுருச்சு.
அட பாவி, அப்படியே நின்னா அது வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் லைட்டாக. இன்னொரு தடவை, இன்னொரு தடவை. இப்போ விட்றா பார்ப்போம். அவன் ஓரமாக நின்ட்டான் போல. இப்படி தாங்க ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிரவுண்டே ஆனால் காலியாக கிடக்குது. மேக்ஸிமம் ஒரு 10 பசங்க கூட இல்லை. ஸ்கூல் பசங்களா இல்லை அவங்க வீட்டு பசங்களா என்னன்னு தெரில. ஸ்கூல் டைமிங்லாம் முடிஞ்சிருக்காது இவங்களுக்கு இந்நேரம். மணி இப்போ 4, 4:30 கிட்ட ஆக போகுது. கிளாஸ் முடிச்சுட்டு விளையாடுதுங்க போல பசங்க. யூனிஃபார்ம்லாம் இல்லை பாருங்க. வலுவா அடிக்கிறான் தம்பி. முடியாது, அவனால் அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், கஷ்டம்தான். சரி, அவ்வளோதாங்க. இதுதாங்க பார்க்கு. ஒரு ஸ்கொயரு இப்படியே இதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக நடுவில் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க குழந்தைங்க விளாட்றதுக்கு. சூப்பரில் ஜப்பானீஸ் குழந்தைங்க நல்லா விளாட்றாங்க. ஆனால் சத்தம் போட்டு நல்லா ஆர்ப்பரிக்கிற அளவு தான் விளாட்றாங்க. ஆனால் என்னென்னா சண்டை போடல, அது மட்டும் நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் நேற்று அந்த இதுக்கு போனோம் பார்த்தீங்களா, கேசல் போனோம் பாருங்க. அங்கே 2 பசங்க சீட்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்து தள்ளி விட்டுக்கிட்டு கிடந்ததுங்க. எல்லாம் ஒரு பசங்களும் சேட்டை பண்ண தான் செய்யும். யாரும் வந்து 100% ஜென்யூன், 100% நல்லவன், சேட்டை ஃபுல்லாக சேட்டை செய்யாத பசங்க எங்கே இருக்காங்க சொல்லுங்கள்? எல்லாரும் பண்ணுறது தான். அதனால் அவன் கெட்டவனும் கிடையாது, நல்லவனும் கிடையாது, அதெல்லாம் டிசைட் பண்ண முடியாது. இந்த வயசில் அப்படி தான் இருப்பாங்க பசங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும் விடுங்க. சரி, ஓகே. நம்ம இங்கேருந்து பக்கத்தில் ஒரு லொக்கேஷன் போக போகிறோம். வாங்க அப்படியே கூப்பிட்டு போகிறேன். அதாங்க நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் சிக்னல். இப்போது ரைசன் பார்க்லேருந்து அப்படியே நேராக ஒரே ரோடு தான், கொக்குஷோ மோச்சின்னு ஒரு பிளேஸு, அது போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்தான போகும்போது இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு வேஃபர் மாதிரி ஒன்று இருக்காங்க பாருங்க, கலர் கலராக ஸ்வீட்டான அந்த 450 போட்டிருக்காங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். வேஃபருக்கு யாராவது 450 தருவாங்களா சொல்லுங்க நீங்களே. மனசாட்சி இருக்காரா அவங்களுக்குலாம்? எல்லா இடத்தானே இதே ரீசன் தான் சொல்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக போடுறோம் ஃப்ரெஷ்ஷாக போடுறோன்னு. ஃப்ரெஷ்ஷாக தான் போடுறாங்க. பட் இருந்தாலும் அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். நமக்கே ஒரு சில சமயம் மனசு கேட்க மாட்டேங்குது, என்னடா ஏதாவது அதில் கொஞ்சம் ஒர்த்தான இன்க்ரீடியன்ஸ் இருந்ததுன்னா. இப்போ நம்ம அந்த கேக்லாம் சாப்பிட்டு பாருங்க, அதெல்லாம் ஒர்த்து. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் சீஸ் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த ப்ளூபெர்ரி நட்ஸு இதெல்லாம் போடுறாங்க. இதில் வெறும் மாவு தான், கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு, அதை வந்து அழகாக டிசைன் மாதிரி எடுத்து வரத்துக்கு ஒரு இது தட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வச்சு குக் பண்ணி அப்படி எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம் இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நேராக போயிட்டே இருக்கேன். வெயில் இன்னைக்கு கொஞ்சம் அடிக்குது தான், அதனால தான் கொஞ்சம் இறப்பு வாங்குது. அதே மாதிரி ஜாக்கெட்டை வைக்கிறதுக்கும் இடம் இல்லை, அதனால் போட்டுக்கிட்டே திரியிறேன். ஊற்றுது வேர்வையாக உள்ள கொஞ்சம். சரி வாங்க போயிடுவோம். இப்போ நம்ம இங்கேருந்து ரைட் எடுத்தோம்னா தெரியுது பாருங்க பில்டிங்கு. பார்க்கிங் இருக்கா? பார்க்கிங்க்கு அந்த சைடில், அதுக்கு அப்படியே பின்னாடி பாருங்க. சூப்பர்ல, நல்லா இருக்கா? ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பில்டிங்கு, ஹிஸ்டாரிக்கல் பில்டிங். போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி கதை சொல்கிறேன் வாங்க.
கதவு டிசைனை பாருங்களேன், எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்க. க்ரீம் பிஸ்கெட் மாதிரி இருக்கா? நடுவில் ஜாம் இருக்கும், இப்படி தான் இருக்கும் க்ரீம் பிஸ்கெட் டிசைனு. சூப்பர்ல. என்ட்ரன்ஸை தேடி போய்கிட்டு இருக்கோம்.
சரிங்க, விளையாடினது போதும். இப்போ ரியலான ஹிஸ்ட்ரிக்கு வருவோம். நம்ம இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுப்போம், ஓகேங்களா? ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. இந்த இடத்தோட பேர் ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்தோட பேர் வந்து எங்கா குஜி. என்ன சொன்னேன்றீங்களா? எங்க குஜி, தப்பாக சொல்லலை, எங்க குஜி. இந்த இடத்தோட பேரே வந்து அப்படி தான் இருக்குது.
வலது கால் எடுத்து உள்ளே வச்சாச்சு.
இந்த இடம் வந்து 1282 கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து டொச்சோஜி டெம்பிள்னு இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் கொண்டு போயிருந்தோம். அந்த இடம் தான். ரெண்டும் ஒரே காலகட்டத்தில் தான் கட்டப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே பக்கத்தில் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்கு, மியூசிக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கே அருமையாக இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ சிம்பிளான ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலு. குழந்தைங்க வந்து பாருங்களேன் எப்படி ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர்ல.
சரிங்க, பேக் டு ஹிஸ்ட்ரி வந்துடுவோம் இந்த கடைக்கு, ஓகேங்களா? எதுவும் இல்லை, இது வந்து 1282 கட்டதா சொன்னேன். அதுக்கப்புறம் இது எதுக்காக கட்டினாங்க, என்னத்துக்காக இதை வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்கன்னு ரீசன் சர்ச் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மங்கோலியன் வார் குரூப் மெம்பர்ஸ் வந்து இந்த சைடு அட்டாக் பண்ண வரும்போது இங்கே இருக்க மக்கள் வந்து நிறைய பேர் உயிர் தியாகம் பண்ணி அவங்கள எதிர்த்து போரிட்டவங்களை வந்து நினைவு கூறும் விதமாக இதை வந்து கட்டியிருக்காங்கன்றாங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து நிறைய தியான மண்டபங்கள் மாதிரிலாம் இருக்குன்றாங்க. புத்தத்தை, அதாவது புத்த மதம் இருக்குது பாருங்க, அதை வந்து பரப்புறதுக்காகவும் இந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்காங்கன்றாங்க. இதுக்குள்ளே ஒரு பெரிய மணி இருக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து 14வது நூற்றாண்டு அப்போ வந்து பண்ணி வச்சதாகவும் சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய மணி, அது வந்து ரொம்ப சிறப்பாக இங்கே பார்க்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த காலத்துல இப்படி அமைதி பூங்காவாக இருக்க இந்த இடம் அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்கள். அதனால் வந்து நிறைய இங்கே இலக்கியம், அதுக்கப்புறம் எழுத்தாளர்கள் இதெல்லாம் வந்து சார்ந்தவங்க வந்து நிறைய பேர் இங்கே வந்து பயிற்சி பெற்று பெரிய ஆட்களாக வந்திருக்காங்க. அதனால ஜப்பானில் ஒரு முக்கிய அங்கமாக இந்த இடத்த பார்க்கப்படுது. ஆனால் இப்போவும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆள் நடமாட்டமே இல்லை. ஏதோ பாழடைஞ்சு போன பில்டிங் மாதிரி இருக்குது. நிறைய இடத்த லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஆள் நடமாட்டமே இல்லை, ஏதோ பாழடைஞ்ச பங்களா மாதிரி கிடக்கு இப்போது.
உள்ளே பார்த்தீங்கன்னா சாமி இருக்கார். இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த தூணெல்லாம் பாருங்களேன், அவங்க எப்படி இதை டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு கட்டு வருது, அதுக்கப்புறம் இப்படி வந்து ஒரு இது வருது. டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப எளிமையாக இருக்குது, ரொம்ப சிம்பிளாக எலிகண்ட்டாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு இடமா அப்படின்ற மாதிரி என்னை ஆச்சரியப்படுத்துது. ஆனால் மக்கள் ஒருத்தர் கூட இல்லை. நம்ம வரும்போது ஒரு 2 பேர் அப்படி வெளில போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் வெளில நின்று பிக்சர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே எனக்கு கண்ணில் படல. பக்கத்தில் அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலை தவிர அங்கே மட்டும்தான் குழந்தைங்களோட சத்தம் லைட்டாக கேட்குது. இந்த சைடு அப்படியே அமைதியாக இருக்குது, அவ்வளோ அமைதியாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த காம்பவுண்டுக்கு அடுத்த காம்பவுண்டில் சமாதி மாதிரி தெரியுது லைட்டாக பார்த்தா. எல்லாம் அங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
இங்கே யாராவது வருவாங்க கேட்டு பார்ப்போம் இதை பற்றின்றதுக்காக கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன். அப்புறம் எனக்கே பீதியாக இருந்தது, என்னடா நம்ம ஒரு ஆள் தான் இருக்குன்ற மாதிரி. அதனால் உடனே எடுத்து கூகுளில் போட்டு சர்ச் எல்லாம் பண்ணி பார்த்தா, ஆமாங்க இந்த இடத்துல நான் வந்து இந்த புத்தர்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்க ஃபஸ்ட் எடுத்தோன்னே, அவங்க இருந்த பீரியட்லேயே வந்து இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அவங்களோட புனித எலும்புகளை வந்து இந்த இடத்தாண்ட வந்து சேமிச்சு வச்சுருக்காங்கன்றாங்க. அதுக்குன்னே ஒரு செக்ஷன் ஒதுக்கிறதான்னு சொன்னாங்க. ஒரு வேளை அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சைடில் இருக்கிறது சமாதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சைடில் பாருங்கள் ஒரே இதுவாக இருக்குது அந்த சைடு. அதனால் கொஞ்சம் பயம் பீதியும் ஒரு சைடு ஒட்டிக்கிச்சு. அதனால் 5 மணிக்கு மேலெலாம் வந்தோம்னா அவ்வளோதான், நம்ம நிலமையே வேறு மாதிரி ஆயிரும் போலியே. நல்ல வேலை வாங்க இப்போயா தெரிஞ்சுது.
இப்போ நம்ம இந்த கோயிலை அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். வாங்க சாமியை காட்டுறேன். ஜன்னல் மாதிரி தெரிஞ்சுது, ஆனால் ஜன்னல் இல்லை. இது எல்லாமே லாக்டாக இருக்குது. ஒரு வேளை உள்ளே இருந்து லாக் பண்ணுற மாதிரி ஏதாவது சிஸ்டம் இருக்கும் போல். இது ஜன்னல். ஆமாம், இது வந்து உள்ளேருந்து லாக் பண்ணுற மாதிரி தான். இதையும் மூவ் பண்ணுற மாதிரி ஏதாவது செட்டப் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம உள்ளே போனால் தான் தெரியும். பாருங்கள், உள்ளே சாமி இருக்காங்க. ஒரு 3 சாமி இருக்காங்க. புத்தர் மாதிரி தெரியுது. இந்த கேம்பஸில் ஏதோ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னவா இருக்கும்? எட்டி பாப்போமா போய். ஏதோ போர்டு மாரி வச்சுருக்காங்க. ஓ, டு not என்டர்னே போட்டிருக்காங்க. அப்படின்னா உள்ளே போக முடியாது போல் நம்மளால். இது அதான் சமாதி மாதிரி தான் இருக்குது. ஏதோ போனால் ஏதாவது எரிக்கிறாங்க போல் உள்ளே, தெரில நமக்கு. இங்கேருந்து பாருங்கள், ஒரே புகையாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த சைடில். சரி, இங்கே இருக்க ஆனால் இதுக்கு மேலே இருந்தால் ஆபத்துன்னு நினைக்கிறேன். நம்ம ரிட்டன் போயிடுவோம். டு not என்டர்னு இங்கிலீஷ்லேயே போட்டிருக்காங்க. அப்படின்னா கொஞ்சம் சீரியஸான இடம் தான் போல்.
எப்படியோங்க இந்த எங்க குஜி இடத்த வந்து உங்களுக்கு சுற்றி காட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து குழந்தைங்களுக்கான கிண்டர் கார்டன் மாதிரி ஒன்று இருக்குது லெஃப்ட் சைடில். இந்த சைடில் வந்தோம்னா ஃபுல்லாக வந்து மலர்களும் அதுக்கப்புறம் பெரிய பெரிய கார்டன் மாதிரி ஏரியா இவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப அமைதி பூங்காவாக இருந்துச்சு. நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்க இந்த வீடியோவை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம். இதுக்கு பக்கத்தே இன்னும் சூப்பரான ஒரு லொக்கேஷன் இருக்குது. அடுத்த வீடியோ அங்கேருந்து சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.